vikramathithyan அரசபையில் இருந்த ராஜகுரு கலிங்க நாட்டைப் பற்றியும் அங்கு இளவரசிக்கு சுயம்வரம் நடக்க இருப்பதையும் கூறி, நீ சென்று சுயம்வரத்தில் கலந்து கொண்டு இளவரசியை மணமுடிக்க வேண்டும் என விக்ரமாதித்யனிடம் கூறினார். vikramathithyan தன் ராஜகுருவின் ஆலோசனையை ஏற்று சுயம்வரம் செல்ல முடிவெடுத்தான். அந்த சுயம்வரத்தில் பல நாட்டு அரசர்களும் கலந்து கொண்டனர். சுயம்வரத்தில் பல போட்டிகள் நடைபெற்றது. அனைத்திலும் வென்றான் vikramathithyan. கலிங்க நாட்டு அரசன் விக்ரமாதித்யனை பார்த்து, நீ அனைத்து போட்டிகளையும் வென்றுவிட்டாய், இறுதியாக இளவரசி நடத்தும் தேர்வில் வென்றுவிட்டால் நீ இளவரசியை மணந்து கொள்ளலாம் என்றார். இறுதிப் போட்டிக்கு ஆயுத்தமானான் vikramathithyan. போட்டி என்னவென்றால், மறுநாள் மாலை காளி அம்மன் கோவில் தெப்பக்குளத்தில் பல பெண்கள் விளக்கு ஏற்ற வருவார்கள். அதில் யார் இளவரசி என்று கண்டுபிடிக்க வேண்டும். அரண்மனையில் உள்ள சிலரைத் தவிர யாரும் இதுவரை இளவரசியை பார்த்ததில்லை. சவாலை ஏற்றுக்கொண்டான் vikramathithyan. மறுநாள் மாலை காளி அம்மன் கோவில் தெப்பக்குளத்திற்குச் சென்றான் vikramathithyan. அங்கு நூற்றுக்கணக்கான பெண்கள் ஒரே மாதிரி உடை, நகை அணிந்து பார்க்க அழகாகவும் இருந்தனர். அங்கிருந்த பெண்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டனர். இதை பார்த்து கொண்டே இருந்த vikramathithyan ஒரு பெண்ணின் கையை பிடித்து, நீதான் இளவரசி என்றான். அனைவருக்கும் ஆச்சரியம் என்னவென்றால் அவள்தான் உண்மையில் இளவரசி. இறுதிப் போட்டியிலும் வென்று இளவரசியை கரம் பிடித்து நாடு திரும்பினான் vikramathithyan. பிறகு தன்னை எப்படி அந்த பெண்கள் கூட்டத்தில் அடையாளம் கண்டீர்கள் என விக்ரமாதித்யனிடம் கேட்டாள் இளவரசி. அதற்கு vikramathithyan அங்கிருந்த பெண்கள் விளக்கேற்றிவிட்டு தன் கையிலிருந்த கருமை கரையை அவரவர் தலையிலோ தான் அணிந்திருந்த உடையிலோ துடைத்தனர். நீ மட்டும் உன் அருகிலிருந்த உன் தோழியிடம் கைத்துணியை வாங்கி துடைத்தாய். இது அரண்மனை பெண்களின் பழக்கம். அதை வைத்துத்தான் உன்னை கண்டுபிடித்தேன் என்றான் vikramathithyan.